அனைவருக்கும் வணக்கம். Welcome back to let's go Tamil channel. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பதினொன்றாம் வகுப்பு முடிஞ்சு பன்னிரெண்டாம் வகுப்பும் செல்லக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு இன்பச் செய்தி என்னான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போன வருஷம் உங்களுக்கு எட்டு இயல்கள் இருந்தது இல்லைங்களா? தமிழை பொறுத்த வரைக்கும் எட்டு இயல்கள் இருந்தது. இப்போது தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறுக்குரிய பாடத்திட்டங்களை மாற்றி அமைச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எட்டு இயல்கள் இருந்தது இல்லைங்களா போன வருஷம். இப்போ பன்னிரெண்டாம் வகுப்பிற்கு சில மாற்றங்களை பண்ணி ஆறு இயல்களாக உங்களுக்கு கொண்டு வந்துட்டாங்க பாருங்களேன். இங்கே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு இயல்களாக உங்களுக்கு பாடத்தை சுருக்கிட்டாங்க. ஏன்னா மாணவர்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க, நிறைய படிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எட்டு இயல்களாக இருந்ததை வர்ற வருஷத்துக்கு வர்ற வருகின்ற கல்வி ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்க, ஆறு இயல்களாக உங்கள் பாடத்திட்டத்தை குறைச்சிட்டாங்க. அது இல்லாமல் முக்கியமாக என்ன ஒரு இன்பம்னா, மனப்பாட பகுதிகளை பன்னிரெண்டு பதிமூணு பாடல்களை இருந்ததை இதில் எட்டு பாடல்கள் இதை குறைச்சிருக்காங்க. ஆனால் சில பகுதிகள் நீங்கள் புக்கு எடுத்து புக் வச்சுருப்பீங்க எல்லா மாணவர்களும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போயிட்டுருக்கும், லெசன் எடுத்துகிட்ருப்பாங்க, பாதி பாடங்களை முடிச்சிருப்பாங்க. சில பள்ளிக்கூடங்களில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு பாடங்களை நடத்த ஆரம்பிச்சிருப்பாங்க, சில பள்ளிக்கூடங்களில் முடிச்சிருப்பாங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றாவது இயலில் பார்த்தீங்கன்னா ஒன்று இயல் ஒன்றில் பார்த்தீங்கன்னா மொழி கலைன்னு கொடுத்துருக்காங்க. இதில் தன்னேர் இல்லாத தமிழ், நமது மொழியின் அடையாளங்கள் முதல் இயலில் கிடையாது இது. ஆனால் வேறு இயல்லேருந்து கொண்டு வந்து இங்கே சேர்த்திட்டாங்க இதை. அடுத்தது பார்த்திங்கன்னா இளந்தமிழ் செயல் பகுதி பாருங்க, ரெண்டு செயல் பகுதி வருது ஒவ்வொரு லெசனுக்கும். இப்போ என்ன மா மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, செயல் பகுதிகளை ஒவ்வொரு இயலுக்கும் இரண்டு இரண்டு செயல் பகுதிகளாக கொண்டு வந்துட்டாங்க. இதில் ரெண்டு இருக்குது பாருங்கள். மனப்பாட பகுதிகள் எத்தனை இருக்குது பாருங்கள். அதில் தண்ணீர் இல்லாத ம தமிழ், தண்ணீர் இல்லாத தமிழ், இது ஒன்று மனப்பாடம். அடுத்தது கீழே வந்திருக்கு பாருங்கள் திருக்குறள். இதில் நெடுநல்வாடை ஒன்று இருக்குது ரெண்டாவது இயலில். அடுத்தது திருக்குறள் இருக்குது. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி பாருங்கள், ஒவ்வொரு இயல்லையும் ரெண்டு ரெண்டு செயல் பகுதிகள் கொண்டு வந்திருக்காங்க. எல்லா இயல்லையும் ரெண்டு ரெண்டு செயல் கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். ரெண்டு ரெண்டு செய்யுள், இரண்டு இரண்டு. இதில் பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவது இயலில் மூன்று செய்யுள் இருக்குது. இப்போ நகுலன் கவிதைகள் அப்படின்றது கிடையாது, இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க இதில். இந்த லெசனில் இப்போ இப்போ பா வருகின்ற கல்வி ஆண்டுக்குரிய பாடத்திட்டத்தில் இந்த நகுலன் கவிதைகள் அப்படின்றத புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. காவியம், சிலப்பதிகாரம், சூரியனை பிரசவிக்கும் பாறை, இதுவுமே புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. சில இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகளை நீக்கிட்டு புதுசாக தேவையான பகுதிகளை இங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பாருங்கள், முதல் இயல்ல தண்ணீர் இல்லாத தமிழ், நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர். அடுத்தது இளந்தமிழே, அடுத்தது தம்பி நெல்லையப்பருக்கு, தமிழா எழுதுவோம். இரண்டாம் இயல்ல இயற்கை வேளாண்மை சுற்றுச்சூழல். இதில் என்ன மதராசப்பட்டினம், மதராசப்பட்டினம் எந்த இயலில் வருது, இங்கே கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். அடுத்தது பிறகு ஒரு நாள் கோடை, நெடுநல்வாடை, முதல் கல், நால்வகை பொருத்தங்கள், திருக்குறள். அடுத்தது மூன்றாவது இயலில் பார்த்தீங்கன்னா பண்பாடு, தமிழர் குடும்ப முறை. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் லெசன். எப்போ சொன்னாலும் இந்த மூணாவது இயல் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான இயல் இது. ஏன்னா இதுலேருந்து நிறைய வினாக்கள் இது வரைக்கும் கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. எல்லா பகுதிகளிலும் எல்லா தேர்வுகள்லையும் இந்த இயல்லேருந்து நிறைய வினாக்கள் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ இதை மறக்காமல் கொண்டு வந்துட்டாங்க பாருங்கள். தமிழர் குடும்ப முறை, அடுத்தது விருந்தினர் இல்லம், கம்பராமாயணம், உரிமை தாகம், பொருள் மயக்கம். அடுத்தது நான்காவது இயலில் பார்த்தீங்கன்னா கல்வி அழகியல், பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள், நகுலன் கவிதைகள், காவியம், சிலப்பதிகாரம், சூரியனை பிரசவிக்கும் பாறை, மெய்ப்பாடு, திருக்குறள். அப்போ இங்கே ஒரு திருக்குறள் இருக்குது, இங்கே ஒரு திருக்குறள் இருக்குது. சரிங்களா? அடுத்தது இங்கே பாருங்கள், நாகரிகம், தொழில், ஆளுமை. ஐந்தாவது இயல்ல நாகரிகம், தொழில், வணிகம், ஆளுமை. அடுத்து திரைமொழி, திரைமொழி உரைநடை, தெய்வமணி மாலை, பெருமாள் திருமொழி, தேவாரம், நடிகர் திலகம், படைப்பாக்க உக்திகள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மூணு செய்யுள் இருக்குது. ஒன்று ஒன்றுலேயும் மூணு மூணு செய்யுள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டாங்க, இயல்களை குறைச்சிட்டாங்க. ஆனால் எட்டு கொண்டு எட்டுலேருந்து ஆறு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ஒவ்வொரு இயல்லையும் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அடுத்தது ஆறாவது இயல் பார்த்திங்கன்னா நாடு, சமூகம், நிர்வாகம், மனிதம். இதில் பாருங்கள், இலக்கியத்தில் மேலாண்மை. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் லெசனு. ரச்சனிய யாத்ரீகம், புறநானூறு, கோடை மழை, தொன்மம். இதில் இருந்து அதிகமான கேள்விகள் கேட்பாங்க. இது வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றுலேருந்தும் நான் என்னென்ன நடத்தணுமோ அதெல்லாம் நடத்துகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக மான எதுக்காக இதை சொல்கிறேன்னா, என்ன போக போகிறீங்க பள்ளிக்கூடத்தில் இதெல்லாம் வந்துச்சா என்னென்னு தெரியல. ஸ்கூலில் சொல்லியிருப்பாங்க டீச்சர்ஸ் எது எது குறைச்சிருக்காங்க, எது எது குறைக்கலை, எது ஆட் ஆகிருக்கு, எது ஆட் ஆகலை, எதை நீக்கியிருக்காங்க அப்படின்ற தகவல்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் பதினொன்று முடித்து பன்னிரெண்டாம் வகுப்பு போகிற மாணவர்களுடைய ஒரு இன்ப அதிர்ச்சியான செய்தி. வரும் நாட்களில் ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு பகுதிகளாக நம்ம பார்ப்போம். மறக்காமல் let's go Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டன் அமுக்கிட்டு ஆளுங்கிற பெல் பட்டன் அமுக்கிட்டு போங்க. Thank you.